மிகுந்த இன்ப அதிர்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பினை உருவாக்கி தந்து பணி நாட்களிலே கூட நம்முடைய தமிழர்கள் அன்பு காட்டுவதிலே என்றைக்கும், அதிலும் குறிப்பாக வெளிநாட்டு தமிழர்கள், அதிலும் குறிப்பாக அமீரக தமிழர்கள் நிச்சயமாக அன்பு காட்டுவார்கள், அன்பிலே நம்மை நனைய வைப்பார்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இங்கே நாங்களே எதிர்பார்க்காத நாளில் ஏதோ விருந்து நடத்தப் போகிறார்கள், நாம் வயிற்றுக்கு உணவை நாம் தர இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த இந்த வேளையிலே மிகவும் மாறாக அற்புதமான நம்முடைய மழலைகள், குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் எவ்வளவு ஆற்றலாக இருக்கிறார்கள் என்று நினைத்து நினைத்து நான் பூரிப்போடு இங்கு அமர்ந்திருந்தேன். வாய்ப்பு கொடுத்தால் அவர்களிடம் இருக்கிற அந்த ஆற்றல் நிச்சயமாக வெற்றிகரமாக வெளியே வரும் என்பதற்கு அடையாளமாக நீங்கள் ஒரு சிறப்பான கலை நிகழ்ச்சி நடத்தினீர்கள். அதில் இருக்கிற கருத்துக்களை பற்றி ஐயா அவர்கள் சொன்னார்கள், அதை பற்றி பிறகு நான் சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்து தந்த நம்முடைய பாராட்டுதலுக்கும் பெருமிதத்துக்கும் உரிய இந்த அமீரக தமிழர்கள் அமைப்பு, அஜ்மான் அமைப்பு மற்ற அமைப்புகளிலே முன்னோடியாக இருந்து நல்ல சிறப்பான முயற்சிகளை செய்து, வெறும் மேடை பேச்சோடு தமிழர்கள் வாழ்ந்துவிட முடியாது, ஆக்க சிந்தனைகள் அவர்கள் மனதை ஆள வேண்டும், அவர்கள் பக்குவப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு அடையாளமாக தான் ஒரு தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும், இல்லம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தொழிலாக அதை நினைக்காமல் தொண்டாக நினைத்து கொண்டு சிறப்பாக துபாய் நகரம் என்ற ஒன்றை நம்முடைய கலைஞர் அவர்கள் பிறந்த மண்ணிலே அருகிலே அதனை சிறப்பாக அமைத்து அதனை பற்றியும் இங்கே கூறக்கூடிய வாய்ப்பை ஒட்டி பல நண்பர்கள் சிறப்பாக எடுத்து சொன்ன நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக அமர்ந்திருக்கக்கூடிய அருமை முனைவர் தொண்டரச்சம்மல் ஏ எஸ் மூர்த்தி அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றிய இந்த அமைப்பினுடைய செயலாளரும் சுயமரியாதை வீரருமான பெரியார் குடும்பங்களிலே ஒன்றான அருமை ஐயா சஃபேர் உணவகத்தினுடைய உரிமையாளர் சுவாமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு வருகை தந்து அமெரிக்காவிலே ஒரு சிறந்த சாதனையை செய்து அந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக தனக்கு பணி விருப்ப ஓய்வை பெற்று அவர்கள் பிரபலமான டாக்டர், அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான மருத்துவராக இருக்கக்கூடிய அவர்கள் இன்றைக்கு சமுதாய மருத்துவம் மிக முக்கியம், அதுவும் உலகத் தமிழர்கள் மத்தியிலே இந்த பணியை செய்ய வேண்டும் என்ற உறுதியேற்று வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் மானமிகு டாக்டர் சோம இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எழிலரசன் அவர்களே, நாமெல்லாம் இங்கே அமர்ந்து இவ்வளவு அற்புதமான ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய ஒன்றுக்கு மிகப்பெரிய வள்ளலாகவும், இங்கே மட்டுமல்ல, தான் சம்பாதிப்பது முக்கியமல்ல, தமிழகத்திலும் தான் பிறந்த மண்ணிலே கல்வி கண்ணை அங்கிருக்க குழந்தைகளுக்கு தர வேண்டும் என்ற உணர்வோடு நல்ல கல்வி தொண்டை நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உணவகங்களுடைய உரிமையாளரும் சிறப்பான பண்பாளருமான அன்பிற்குரிய வளர்தமிழ் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் மானமிகு கோவிந்தராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்பாக சில கருத்துக்களை எடுத்து வைத்து சென்றிருக்கக்கூடிய இந்த வட்டாரத்திலே இருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாவலராக தன்னை ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய திருவாளர் அமீத்கான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மிக அருமையான உரையை அமைத்த ஷார்ஜா தமிழ் பண்பாட்டுக் கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய அருமை சகோதரர் மானமிகு ராமலிங்கம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்பாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நண்பர்களே, எங்களையெல்லாம் அன்பொழுக கவிதை வாசித்து கவிதையால் வரவேற்ற அருமை கவிஞர் ராகவன் அவர்களே, செல்வி நிவேதிதா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, தாய்மார்களே, பல்வேறு பகுதிகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய பொறுப்பாளர்களான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம்.
இது நான் இன்ப அதிர்ச்சி என்று உங்களுக்கு சொன்னேன். எப்படி என்று சொன்னால், நாங்கள் குவைத்திலே நடந்த விழா அதை பற்றி இங்கு சொன்னார்கள். நம்முடைய அருமை இங்கே சிறப்பாக அப்துல் காதர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் போன்றவர்களுடைய ஒரு ஆதரவு ஒரு பக்கம், அதே நேரத்திலே செல்லப்பெருமாள் என்ற முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப எளிய எளியவர், வசதி வாய்ப்பை பெரிதாக பெற்றவர் அல்ல, ஆனால் எப்போதும் தொண்டு செய்ய வேண்டும் என்ற எளிமை நிறைந்த தொண்டர மனப்பான்மை படைத்தவர். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நாட்டிலே இருக்கக்கூடியவர். அந்த பணியை செய்யக்கூடிய அவருக்கு பல்வேறு அமைப்புகளும் ஒத்துழைப்பு கொடுத்து பெரியார் கருத்தை நாளும் பரப்புவதே தன்னுடைய பணி என்ற அந்த அற்புதமான பணி அவர்கள் செய்ததை பாராட்டித்தான் பெரியார் உடைய அந்த தொண்டரத்தை வைத்து முன்னாலே வைத்து அவர்கள் பெரியாருடைய விருது என்பதற்கு பதிலாக பெரியார் தொண்டர்களுடைய பெயராலே விருது தொண்டருக்கு என்ற ஒரு புதுமையை நம்முடைய பெரியார் பன்னாட்டு அமைப்பு என்று அமெரிக்காவை தலைநகரமாக கொண்டு, அமெரிக்காவிலே சிகாகோவை தலைநகரமாக கொண்டு துவங்க பெற்ற அந்த அமைப்பினுடைய சார்பிலே நேற்று வழங்கினார்கள்.
ஹலோ, ஒரு வீரமணி கி வீரமணி வந்து ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறாரு. ஹலோ, நான் திரும்ப உன்னை கூப்பிடுறேன்.
அப்படிப்பட்ட அந்த விழாவிற்கு வந்து கலந்து கொண்டு தாயகம் திரும்புகிற நேரத்தில் இடையிலே நண்பர்களை சந்திக்கலாம், ஏனென்றால் இந்த வழியாக செல்லும் போது நம்முடைய நெருக்கமான நண்பர்களை, பாசத்திற்குரிய நண்பர்களை எல்லாம் சந்திக்காமல் நாம் நேரே போய்விட்டோம் என்ற குறை நமக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் கடந்த இரண்டு முறை உங்கள் அன்பால் திணறியவன் நான்.
ஹலோ, நான் உன்னை திரும்ப கூப்பிடுறேன். ஆ ஒரு மீட்டிங்ல நான் உன்னை திரும்ப கூப்பிடுறேன், ஒரு மீட்டிங்ல இருக்கிறேன். நான் உன்னை திரும்ப கூப்பிடுறேன் கதிரேசன்.
ஆகவே நாங்கள் எப்போதும் அமீரக தமிழர்களுடைய அன்பை எப்போதுமே மறக்க முடியாதவர்கள். அப்படிப்பட்ட உங்களை, உங்களிலே மிக முக்கியமானவர்களை எல்லாம் சந்தித்து ஓரிரு நாட்கள் நாங்கள் செலவழித்து சென்றால் எங்கள் பேட்டரி ரீசார்ஜ் செய்யப்படும் என்ற அளவிலே நாங்கள் புத்துணர்வை பெறுவோம், புத்தாக்கத்தை பெறுவோம், புதுமை சிந்தனைகளை செயல்களை செய்வதற்கு உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் நிச்சயமாக எங்களுக்கு வழிகாட்டுதலாக அமையும் என்ற சுயநலத்தோடு தான் இங்கே நாங்கள் வந்தபோது நீங்கள் நம்முடைய ஐயா மூர்த்தி அவர்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களும் சரி, திடீரென்று ரொம்ப அவகாசம் கூட கிடையாது, குறுக்கே வந்தபோது அங்கே திடீரென்று ஒரு நாள் மின்னஞ்சல் வந்தது எனக்கு. நான் புறப்பட்டு கொண்டிருக்கிற போது அப்போது இங்கே ஒரு பெரிய விருந்து என்று அதில் சொல்லியிருந்தார்கள். எனக்கு பொதுவாக விருந்துகள் ரொம்ப அதிகமான அளவிற்கு வரும்போது சங்கடங்கள் வருவது உண்டு. ஆனால் இந்த விருந்து அப்படிப்பட்டது அல்ல. காரணம் என்னவென்றால், கணக்கு போட்டு விருந்து கொடுக்கிறவர்கள் யாரும் நம்மிடத்திலே பழகுவதில்லை. மாறாக முழுக்க முழுக்க அவர்களிடமிருந்து நாம் பயன்பெறக்கூடிய அளவிலே அன்போடு, மிகப்பெரிய பண்போடு, செயல் செயல் திறத்தோடு செய்யக்கூடியவர்கள் என்ற அளவிலே தான் அவர்கள் இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். மாலையிலே கூட நான் வரும்போது உண்மையை பேசி பழக்கப்பட்டவன் உங்களுக்கு தெரியும். காரணம், நான் பெரியார் தொண்டன், யாருக்காகவும் என்னை மாற்றிக்கொள்ளாத ஒருவன். காரணம், பெரியாரிடம் படித்த பாடத்தில் முதல் பாடமே அதுதான். யார் வெறுக்கிறார்கள், யார் ஆதரிக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதே, உன் மனதிலே என்ன பட்டிருக்கிறதோ அதை பளிச்சென்று சொல், அதற்காக நீ வளைந்து கொடுக்காதே என்று தெளிவாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே சொல்கிற போது உள்ளபடியே நாங்கள் நினைத்து கொண்டு வந்தது, உணவு விடுதிக்கு போகிறோம், அங்கே சில நண்பர்கள் வருவார்கள், நாம் ஏதோ உணவு அருந்தி விட்டு அவர்களோடு கலந்துரையாடி விட்டு உடனே வந்து விடுவோம் என்று சொன்னால், இங்கே மிக சிறப்பான அளவிலே முதல் ஒரு பெரிய நிகழ்ச்சியை அளவிலே இங்கே செய்திருக்கிறார்கள். இந்த அரங்கம் போதாது என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்கள் அருமை சகோதரர் ராமலிங்கம் அவர்கள் சொன்ன மாதிரி, இந்த வேலை நாள் வேறு, இந்த வேலை நாளில் நீங்கள்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், அது உங்களுடைய ஒவ்வொரு நேரமும் எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள், போக்குவரத்தில் எவ்வளவு சங்கடத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், திரும்ப போகும்போது நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் போக வேண்டும், இதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிற போது நீங்கள் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இங்கே வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அன்புக்கு தலைவணங்கி நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அன்பு, இந்த பாசம் என்றைக்கும் தொடர வேண்டும். தமிழ் இனம் ஜாதியால், மதத்தால், கட்சிகளால், கருத்து வேற்றுமைகளால் பிளவுபட்டு இருக்கக்கூடாது. இதுதான் மனித நேயம் நம்மை ஒன்றுபடுத்த வேண்டும். காரணம், மனித நேயத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய மரியாதை சாதாரணமானது அல்ல. மிகப்பெரிய அளவுக்கு மனித நேயம் எவ்வளவுதான் அறைகோவல்கள் அவ்வப்போது வந்தாலும் கூட மனித நேயம் எளிதில் சாவதில்லை. மனிதர்கள் பலர் பதவி வேட்டைக்கு இருக்கிறார்கள், பண வேட்டையிலே இருக்கிறார்கள், சுயநலத்துக்கு உருவமாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு பக்கத்திலே ஒரு தேய்மானம் சமுதாயத்திலே ஏற்பட்டு கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கத்திலே நல்ல மகிழ்ச்சிகரமான சூழல்கள், சில ஆறுதல்களான செய்திகள், உற்சாகமான செய்திகள் வரத்தான் செய்கின்றன. எனவே சுனாமி வந்தபோது மிகப்பெரிய அளவுக்கு நாகையிலே மற்ற இடங்களிலே எல்லாம் குமரியிலே எவ்வளவு பெரிய இழப்பை நாம் ஏற்பட்டோம் என்று மிகப்பெரிய துன்ப அதிர்ச்சியாக சங்கடங்களாக அது இருந்த நேரத்திலே அதற்கு உடனடியாக மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் உலகத்தினுடைய கடைகோடியில இருக்கக்கூடியவர்கள், இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள், அதில் எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனுப்புகிறோம், துணி அனுப்புகிறோம், உணவு அனுப்புகிறோம், அங்கேயே வந்து சமைத்து போடுகிறோம், மற்றவர்களுக்கு மாற்றுக் கொடுக்கிறோம், அந்த குழந்தைகளை நாங்களே எடுத்துக்கொள்ளுகிறோம், வளர்க்கிறோம் என்றெல்லாம் முன் வந்தார்களே. அப்போது நினைக்கிற போது ஒரு பக்கம் சுனாமியால் அழிந்தவர்கள் இருக்கிறார்கள் சொன்னாலும் கூட மனித நேயம் அழிந்து விடவில்லை, அது மற்றவர்களை அழித்திருக்கிறதே தவிர நம்முடைய மனித நேயத்தை அழிக்கவில்லை என்று பார்த்து ஒரு பெரிய ஆறுதல் அடையக்கூடிய அளவிலே இருந்தது. என்ன கேட்டால் அந்த துணிகளை எல்லாம் தேவையில்லை என்று சொல்லி திருப்பி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொருவரும் அவ்வளவு அனுப்பினார். அதே போல அண்மைக்கு அண்மையில ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். சில்லி நாட்டில ஒரு முப்பத்தி மூன்று பேர் சுரங்கத்துக்குள்ளாக சென்று அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். அதுவும் ஒரு நாள் இரு நாள் அல்ல, சாதாரணமாக தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், காற்று போக முடியாத அளவிற்கு இருட்டிலேயே ஒரு மனிதன் எங்கோ இருக்கிறான், உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்று தெரியாமல், அதுவும் உழைக்கின்ற வர்க்கம், அதன் மூலமாக உழைப்பை தங்களுடைய மூலதனமாக கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை உலகம் முழுவதும் கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவிற்கு எல்லோருடைய ஆவலையும், அதிலே நாட்டு எல்லையை யாரும் பார்க்கவில்லை, அதிலே மொழி கண்ணோட்டத்தோடு பார்க்கவில்லை, அதிலே வேறு வகையான எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் எல்லோருமே எப்போது வருவார்கள், என்ன செய்வார்கள் என்று சொல்கிற நேரத்திலே தான் மிகப்பெரிய என்ன இது அறிவு யுகம். தந்தை பெரியார் அவர்கள் அதனால்தான் அறிவாயுதத்தை தூக்குங்கள், வேறு ஆயுதங்களை தூக்காதீர்கள், அறிவு புரட்சி தான் இந்த நாட்டுக்கு தேவையே தவிர ஆயுத புரட்சியோ இரத்த புரட்சியோ அல்ல என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதற்கு அடையாளமாக அந்த அறிவின் பயனாக பாருங்கள், அவ்வளவு சுலபமாக ஒவ்வொருவரும் மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டை போட்டு காற்றை அனுப்பி அது ஒவ்வொரு நாளாக எடுத்து கடந்த உலகத்தினுடைய தலை சிறந்த தொலைக்காட்சிகளிலே எல்லாம் என்ன செய்தி திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறது கடந்த சில நாட்களாக என்று சொன்னால், அந்த முப்பத்தி மூன்று பேரும் எப்படி வெளியே வந்தார்கள், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறார் என்றால் உலகத்தினுடைய அத்துணை கோடி மக்களும் அந்த செய்தியை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஏதோ நம்முடைய சொந்த சகோதரன் வெளியே வந்ததை போல் நினைக்கிறார்களே. இதுதான் தமிழன். இதை ஆரம்பத்திலேயே உணர்ந்தவன் தமிழன். தமிழனுடைய அறிவு ரொம்ப பரிபூர்ணமான அறிவு.